It is
ஏமா அதுலயே எடுத்துக்கிறியா?
Okay sir.
அதுல எடுத்துக்கிறியா?
ஆ?
அதுல எடுத்துக்கிறியா?
எதுல எடுத்துக்கிற?
அதுலயே.
இதுல எப்படி எடுக்கிறது? இதெல்லாம் பறந்துரும் அது.
பேராகிளைடிங் பண்ணும்போது தம் அடிக்கலாமா?
நீ யாருடா நீ? பேராகிளைடிங் பண்ணும்போது தம் அடிக்கலாமான்னு கேக்குற. யாரு சாமி இவன்? மக்களே, மிகப்பெரிய சம்பவம் பண்ண போறோம் லைஃப்லயே. காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப தூரத்துல இருந்து குதிக்க போறோம். First time sir, how much feet?
Three thousand two hundred feet.
மூவாயிரத்தி இரநூறு அடியில இருந்து குதிக்க போறோம்.
मीटर चढ़ा रहा फीट दस दस हजार चार सौ।
தெரியல, அஹ், மாறி நானும் ரெடி ஆயிட்டோம்.
एक मीटर के अंदर तीन फुट होता है, तीन फुट हुआ तो बस बत्ती तीन हुआ दस हजार चार सौ कुछ हुआ।
ஸோ எங்களை வந்துட்டு இந்த ட்ரோன் மூலியமா கூட்டின்னு போறாங்க. ஸோ தெரியுதுங்களா?
एक एक मीटर में आ, तीन ही फुट गिनी जाता है, वो तो ज्यादा होता है।
அப்படியே நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம் ட்ரோன் மூலியமா. இருங்க, அப்படியே
सच में यार, मेरे को बता रहे सारा बता ना रहे भाई,
एक एक गधा फला ये पहले चला मैं आएगा आगे एक ही आई चला
ட்ரோன் மூலியமா எங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
तेरी तेरी लेवल के सारे मैसी बढ़ गई हुआ, तू बचा हुआ है।
ஸோ நாங்கள் அப்படியே மேலே போயிட்டு இருக்கோம், பறந்துட்டு இருக்கோம்.
बता ला क्या खाया बस, क्यों नहीं बना? आप देखो ड्यूटी उठता है नहीं, तेरे साथ तेरे जो पार्टनर होते थे वो कोई उठते हैं
ரொம்ப தூரத்துல இருந்து குதிக்க போறோங்க.
उठते हैं ना डिंगू वगैरह सारे उठते हैं।
जो वहां लटका, किसका ना वहां लटका था वो मैडम,
ஸோ ரொம்பவே வந்துட்டு ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக பயங்கரமாக
कोई नहीं
वो जो वो भी इसने हाथ ले लिया।
இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமு மூவாயிரத்தி இரநூறு
नहीं नहीं उठता वो
कहाँ उठता है रा गुरु?
அடியில இதெல்லாம் மேலே குதிச்சுட்டு இருக்காங்க.
वैसे तो, तो भक्तुराम वो भी उठता है, कमरों कमांडो भी, वो मत गिनती करना।
மிகப்பெரிய சம்பவமாக காத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வரும்போது கீழே இறங்கும் போது எனக்கு தலை சுத்துது இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். மாறிக்கிட்ட நேராக கூட்டிட்டு வந்துட்டேன். மாறிட்டு சொல்லிட்டேன், வரியா வரலையா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டேன்.
और डिन्नू वगैरह भी एक दिन उठते हैं, चार दिन रेस्ट करते हो,
மூவாயிரத்தி ஐநூறுரூவாடா நம்ம திரும்ப ஊருக்கே போயிடலான்னா, ஊருக்கு போனா திரும்ப எப்படா இதெல்லாம் நம்ம பண்றது, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படா கிடைக்கும் தெரியாதுடா, வாடா ஃப்ளை பண்ணலான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாச்சு.
वो तो वही बराबर है। तेरा तो कड़ा पी दिया भाई बुढ़ापे टाइम तो बना खाया क्या
இவங்க தான் எங்களோட பைலட்ஸு.
फिर दाल चावल
कि वो बचाया, मतलब वो तो नहीं बचा के रखा शरीर में क्या बुढ़ापे में।
Sir just hi hi.
नहीं नहीं।
தலை வேற டென்ஷனா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நம்ம ஒரு ஐநூறுரூபா எங்களுக்கு வந்துட்டு தரணும். ஒரு கூகுள் பே பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்னு தெரியல.
एक किक राइडर हो गया अब। टाकू टाकू में थाई में कमी आई है, बिगे नहीं खुलते जल्दी।
எங்கள் மூஞ்ச பார்த்தா பயங்கர ஃபன்னியாக இருக்கு. பாருங்களேன், ரோப்பில் எவ்வளோ தூரம் வந்துட்டோம் நம்ம.
बड़ा है ना, कहाँ से खुलेगा? जितना ज्यादा वजन होगा ना उतना स्पीड से निकलेगा।
ரொம்ப மேலே போயிட்டு இருக்குங்க ரோப்பு.
हाँ ये जल्दी नहीं खुलते।
ரொம்ப ஒரு இதாக பண்ணிட்டு இருக்காங்க.
हाँ समझ गए ना।
ஆக்சுவலாக வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா அசோசியேஷனில் வந்துட்டு சோலங் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம டிக்கெட் பே
अब तुम्हारा वजन अपना तेरा साठ है, ये दो सौ कितना, बीस है, तीस है,
दो सौ बीस
பண்ணிட்டு ஸோ வந்துட்டு நம்ம ரோப் மூலியமாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
दो सौ बीस है, तो आप खुद लगाना आइडिया।
ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க.
तो पहले तो पहले तो खुलता था टाकू उसको
ஸோ சேஃப்டியாக தான் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ நம்ம பேர் எல்லாமே எழுதி
हम्म
राइट दिया ना मैं कंप्लीट करने पड़ी इसकी यार, जितनी सारी कंप्लेंट जाएगी इसकी उतना ध्यान देंगे ना भी करते।
கொடுத்தா கொடுத்தாச்சு, மொபைல் நம்பரு. ஆனால் என்னன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு குதிக்க போகிறோம். ஒருத்தர் இருந்துட்டு ஒருத்தர் இருந்தால் கூட பரவாயில்ல, அட் டைம்ல ரெண்டு பேரும் குதிக்க போகிறோம். ஸோ ரொம்பவே பயமா இருக்கு. மாறி நடுங்கிட்டு இருக்கா.
मेरे पास आज एक टैंक बना है
ஒரு தம்மு போட்டுக்கலாமா குதிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கறா.
देखो जल्दी करते जल्दी नहीं करना यार, आराम से करो।
நான் இருந்துட்டு சொன்னேன், டே குதிக்கும் போதே ஒரு தம்மை போட்டு கீழே இறங்கடா நல்லா இருக்குன்னு.
उम्र कितनी कितनी उम्र होगी तेरी?
लाइन फंसी
उम्र कितनी हुई?
அவன் பயங்கர இதா இருக்காங்க.
तैतीस हुआ, तब बच्चा तुम तू मेरे से ग्यारह साल छोटा,
ரொம்ப ஒரு மாதிரி நடுங்கிட்டு உக்காந்துட்டு இருக்கா.
तो वही तो पूछ रहा हूँ, इतनी उम्र
चौतालीस उम्र,
ஸோ எனக்கு வந்துட்டு பயம்ன்றது
तक आना मैं भैंस नहीं बनने चाहिए, क्या खाया
चौतालीस उम्र,
வந்துட்டு கிடையாது. ஆக்சுவலா வந்துட்டு
वो मैं पूछ रहा हूँ
बाईस साल की
ஏன்டா டேய்
நான் ரொம்பவே
लड़की है मेरी।
वही राज
அப்படியே மாத்தி சொல்ற, நான் பயப்படுறேன் நீ பயப்படல.
राज वही
பயத்துல என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியலீங்க.
राज वही पूछ रहा हूँ कि तू मेरे को बता के रख।
நான் மாத்தி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
चलते रहो, फिट बंदा फिट रहेगा।
நீங்க பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
तू सोच रहा है कि नहीं बनना नेचुरली आदमी खत्म, आदमी चलता रहना चाहिए।
இவனுங்க ஐநூறு ரூபா கொடுக்கல அப்படின்னா கிளிப் கிளிப்ப
பாதிலேயே அறுத்து விட்டுருவேன்.
यही इसका राज, और कोई राज नहीं।
பாதியிலே கழட்டி விட்டுறலான்னு பேசிட்டு இருக்காங்களான்னு தெரியல.
तू भी दाल चावल खाता, मैं भी दाल चावल खाता।
எச்சா ஒரு நூறு ரூபா வேணா கூட தரனா, தயவு செஞ்சு பத்திரமா இறக்கி விட்டுருங்கன்னு தான் சொல்லணும்.
सुबह सुबह उठ के मॉर्निंग वॉक करना सबसे बढ़िया। सुबह बिस्तरे का ज्यादा बिस्तरे में नहीं बैठना, बंदा जितना सुबह उठेगा उतना ज्यादा, जितना भी बहत्तर बड़ा होता ना वो मिलता हमारे को।
பயங்கரமா ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ சாமி, மேல ரொம்ப தூரம் இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ தூரத்துல இருந்து குதிக்கிறது. ராட்டின தூரி ஆடினாலே தலை சுத்து நம்மளுக்குலாம் வந்துட்டு. ஸோ பயங்கர எக்ஸைட்டடா இருக்கு.
गूगल पे
भाई कितना
पंद्रह सौ कर दो।
one thousand five hundred
ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சரி sir. Thousand five hundred we sent. Okay ah
one thousand five hundred
हाँ
camera
oh no
okay okay okay
camera
please check sir, all are working camera.
okay, no problem. Video is L D video, okay?
Okay, we are
H D.
No H D quality, yeah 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 yeah
YouTubers. Yeah, நம்ம பைலட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்காங்க.
yes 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 yes. You are from dear Tamil Nadu.
I am from Tamil Nadu sir.
How many kilometers?
Tamil Nadu around three thousand six hundred kilometre we are driving by bike.
Two thousand. Oh, bike bike bike.
Bike
Oh, very strong man you.
we came two bike sir actually.
Okay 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 sir,
Send sir.
okay no problem.
ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க.
अब तू अगले साल छः ते तैतीस तारीख को ले जाना,
ஸோ நம்மளை நல்லபடியாக லேண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க காலை தொட்டு கும்பிட்டு
तेत्ती को दे चौथी को दे यार,
तैतीस को आई बस, जब पूरा पंद्रह सौ दे देना तो
அப்படியே நம்ம போயிட வேண்டியதுதான். மேலே ஏற ஏற பக்கு பக்குன்னு இருக்கு.
कड़बुल्ला पकड़ूंगा, कैश पकड़ूंगा मैं नीचे। कड़बुल्ला कड़बुल्ला हाथ दे वहां
அங்கே மேலே பாருங்க, பனிமலைக்கே வந்துட்டோம்.
कल बुल्ला दिमाग खराब।
ஆக்சுவலாக வந்துட்டு தெரியுதுங்களா?
सुबह एक तो बढ़िया मैं खा देने में भी आ रहा था ना, बढ़िया चला था, क्लाइंट रखना मांग क्या रहा।
ஆக்சுவலாக பனிமலை, பனிமலைக்கே வந்துட்டேங்க. கீழே பார்க்கும்போது தலை சுத்துது.
जब बाद में फिर मैं उसको थोड़ी सी गाली दिला, पहले यार तेरे बस की बात है
கீழே இருங்க, காட்டுற ஃபுல்லாக காட்டுறாருங்க.
मछला तेरा भी फैमिली पीछे भाई,
ரொம்ப தூரம் மேலே வந்துட்டாங்க நம்ம.
हेलो है।
पैसा मार को बुरे लगते हैं, हम भी ऐसे थे crazy, मगर देखो अब ना
அப்பா, I must crazy.
अब टाइम टाइम होता ना, अब अब टाइम हो गया।
இந்த மாதிரி லைஃப்பில் வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
नहीं अब सोचना चाहिए तेरे को खुद आ रहा फैमिली है तेरे साथ, कितने बच्चे तेरे?
ரிஸ்க் எடுக்கலாம், அதுக்காக வந்துட்டு இப்படியா?
एक बच्चा जो नहीं ना पता नहीं को
ஸோ இங்கே தான் வந்துட்டு லேண்ட் பண்ண போகிறோம்.
बाईस साल की आंख होगी है, मैंने तो की वो सही
பார்த்தீங்களா, அப்படியே மலைக்கு பக்கத்துலேயே இருக்கிறோம் நம்ம இப்போது.
बस है ना।
ஸோ இதுதான் வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு வந்தாச்சு.
वो है ना, एक गर्लफ्रेंड जुड़ी है
இங்கேருந்து தான் நம்ம இப்போ பறக்க போகிறோம். நிறைய சம்பவங்கள் நடக்க
देखना
பறக்கிறோம், பறந்தே ஆகிறோம், பறந்தே.
போகுது. பறக்கிறோம், பறந்தே ஆகிறோம். ஐயா சாமி, எங்களை மட்டும் நல்லபடியாக லேண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா we will pray the God sir. Okay, open ஆயிடுச்சு. ஃபன் பண்ண போகிறோம். தமிழ் ஆளுங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தலைங்களாம் ரெடி ஆயிட்டாங்க.
Parachute parachute.
தமிழ்நாடாங்கக்கா? சரி சரிங்க, நாங்களும் தமிழ்நாடு தான். பேராகிளைடிங் மேலே பறக்கிறதுக்குங்கக்கா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கக்கா. ஆ வர மூவாயிரம். ஆமாங்கக்கா. ஷார்ட் ரைடிங்னா தௌசண்ட் ருபீஸ்ங்க. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஆளுக்கு.
பர்சனுக்கு ஒருத்தருக்கு. கேமராக்கு அது போக தனி ஃபைவ் ஹண்ட்ரட்.
சரி ஓகே, தேங்க்ஸுங்க.
ஓ
எங்கடா போனாங்க அவங்க?
மேலே மேலே.
ஸோ நம்ம தமிழ் ஆளுங்களை பார்த்ததுல ஒரு சந்தோஷம். பறக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ ஏதோ ட்ரக் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க மாறி, நம்மளை பெரிய வீரன் நினச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. மாறி நீ வந்து தம் அடிச்சு புகை விட தேவையில்ல, குதிக்கும் போதே உனக்கு புகை வந்துடும். ஏ எங்கடா இதோட நிறுத்திடுவாங்கன்னு பார்த்தா கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க, சும்மா தூக்கிட்டு கன் மாதிரி போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இதுக்கே மூச்சு வாங்குது. குளிர் வேறையா, அதனால மூச்சு பயங்கரமாக வாங்குது. எங்கடா ஆளே இல்லாத ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆஹா அப்பா சின்ன தாத்தா என்ன நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்திடுப்பா. மாறி வேற மாசம் நடந்து போயிட்டு இருக்கான். டே தயவு செஞ்சு இதை புடி, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
எது
மூச்சு வாங்க மூச்சு வாங்குதுடா. ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப தைரியமா பேசுற மாதிரி பேசிட்டு
தெரியாத வந்து மாட்டிட்டோம்.
இங்க பாருங்களேன் எவ்வளோ தூரம் சாமி. ஐயோ விவேக்கு கண்ணாடி போட்டு அழுவார் இல்ல, இவன் பேச்ச கேட்டுட்டு தெரியாம வந்து மாட்டிக்கிட்டான். ஹாசம் ஹாசம். அடேங்கப்பா, இன்னொரு குரூப் பறந்துருச்சுடா. இல்லை ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்படி ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். பா பணம்லாம் கொடுத்தாச்சு கரெக்டாக. மாறி நல்லபடியாக வேண்டிக்க. அடுத்த குரூப் பறக்க போகுது. ரெடி ஆகிட்டாரு. ஒரு ஃப்ரெண்டு ஏதோ ஹெல்மெட்டில் வச்சுட்டு இருந்தார். நம்ம தலைங்க மேலே ரெடி ஆகிட்டாங்க. காய்ஸ், மிகப்பெரிய தூரத்துல இருந்து குதிக்க போகிறேன். எல்லாருமே வந்துட்டு ப்ரே பண்ணிக்க. டன். நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, so you have to run first, so otherwise வந்துட்டு கெட் பிக் ப்ராப்ளம் அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு மூவ் ஆகணும், நல்லா ஓ- நல்லபடியாக ஓடணும்.
आपने पैसा रहा।
சரி, நாங்கள் ரெடி ரெடி ஆகிட்டோம் ஃபங்க்ஷனுக்கு.
अरे वो पलट हुआ था, ऊपर रखा हुआ था, ऊपर से पलटी मारी उस ग्लाइडर ने।
முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். ஓகே, யார் இந்தியில என்ன திட்டுறாங்கன்னு தெரியல.
तो बोलते रहो, प्लीज बोला रुक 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 रुक।
ஓ,
मेरे नार मुगना मोना।
நான் தான் இப்போ பறக்க போகிறேன்னு நினைக்கிறேன். முடிச்சு நம்ம ஆள் ரெடி ஆகிட்டாரு. முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். ஸ்டாண்டு நின்றுட்டு இருக்காரு. Okay,
One step, one step only, run, run, हाँ जी, only run.
run only run. Okay
Hand normal रखो।
okay.
One,
Run fast.
Run.
வண்டி திரும்புதே, வண்டி திரும்புதே. எங்க நேரம் கடற்கரைக்கு போறோமா? ஓ அண்ணா அண்ணா, ஓ தலை சுத்துது. என் மாப்பிள்ள மாறி எங்க ஓ வரான்னு நினைக்கிற மாதிரி இப்பதான் ஜம்ப் பண்ண வந்துட்டான். மேலே ஏறிட்டான்டா ஐயா. ஆ nice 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 nice. Oh oh what happen? ஓ அந்த நிறைய கண்ணு காட்டுறாங்க சாமி. எங்கண்ணா காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறீங்க? ஓ ஐயோ ஐயோ வண்டி திரும்புது. ஐயோ அப்பா கீர் போடாமையா திரும்பிட்டாடுறா அண்ணன். ஓ அப்பா சாமி, வயிறு வலிக்குதுன்னு அண்ணே. அதான் எங்கடா அண்ணன் மனையை குடிக்கணும். ஓ கீழே ஓ ஓ அண்ணா எங்கடா கிட்ட அண்ணே பறக்கிறது பறக்கிறது. ஓ ஓ ஓ வீடு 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 வீடு. ஓ ஓ How's it? Enjoy?
Much enjoy.